ஹாய், ஹலோ, வணக்கம். இன்ஸ்டாவில் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டீட்டெயிலாக சொல்கிறேன். இடம் வாங்க விற்க அணுகவும். யாரை தானே கேட்குறீங்க? வீட்டுக்குள்ளே வாங்க, யாருன்னு சொல்கிறேன். தேனி விநாயகா ப்ரமோட்டர்ஸ் இவங்கள தான். இடம் வாங்க விற்க அணுகவும். ஒரு அருமையான புது வீடு கொண்டு வந்திருக்கேன். யூடியூப்பில் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? மறக்காமல் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொத்தம் 1.25 சென்டில் ஒரு அருமையான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க? அதை இருங்க சொல்கிறேன். மொதல் வீட்டுக்குள்ளே பாருங்கள். ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்குது. உள்ள அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. மொத்தம் 1.25 சென்டு. ஒரு போர் வசதியும் இருக்குது. ரோடு வசதி பார்த்தீங்கன்னா 20 அடி பாதை வசதியோடு இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை. மாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுற்றி வீடுகளாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே புரியும். மொத்தம் ரெண்டு மாடி வீடு. 1.25 சென்டில் மேலேயும் வீடு, கீழேயும் வீடு, ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது. ஒரு போர் வசதி இருக்குது. ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குது. 1.25 சென்ட்டு. மொத்த விலை வந்து வீட்டுக்காரவங்க சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸடான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நேராக வாங்க, முடிஞ்ச வரைக்கும் எங்களால் கம்மி பண்ணி பேசி வாங்கி தருவோம். உங்களுக்கு வீடை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு போர் வசதி இருக்குது, ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குது. எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க? அரண்மனை புதூர்லேருந்து முல்லை நகர் போகிற ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த வீடை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.